வணக்கம். வள்ளலார் திருவருட்பா. ஈயெனப் பறந்தேன், எறும்பென உழன்றேன், எட்டியே என மிகத் தழைத்தேன், பேயெனச் சுழன்றேன், பித்தனே வாய் பிதற்றொடும் ஊர்தொறும் பெயர்ந்தேன், காயெனக் காய்த்தேன், கடையென நடந்தேன், கல்லெனக் கிடந்தனன், குரைக்கும் நாயெனத் திரிந்தேன், எண்ணினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. வள்ளலார் பாடல்களில் மிகவும் சிறந்த பாடல். இந்த பாடல் பாடல்களில் வரும் உவமை ஒரு செயலில் தீவிரமாகவும் விடாமுயற்சியோடும் ஈடுபட்ட ஒருவரின் நிலையை விளக்குவதாகும். வள்ளலாரை பற்றி எத்தனையோ அறிஞர்கள் முனைவர் பட்டத்திற்காக ஆய்வு செய்து தங்கள் ஆய்வினை நூலாக்கி சிறப்புற தந்துள்ளார்கள். அவரது சமரச சுத்த சன்மார்க்க நெறியை போற்றி பாதுகாப்பது தமிழர்களின் உன்னத கடமையாகும். அதில் அடியேனின் இந்த பதிவு. ஈ என பறந்தேன், எறும்பென உழன்றேன். இந்த வரிகள் மூலம் பாடல்களில் வரும் உவமை என்ன? ஒரு செயலில் தீவிரமாகவும் விடாமுயற்சியுடனும் ஈடுபட்ட ஒருவரின் நிலையை விளக்குகிறது. இங்கு விளக்கி கொள்ள வேண்டியது ஒன்று. நாம் என்ன விளங்கி கொள்ளணும்? ஈயும் எறும்பும் ஒரு ஓரறிவு படைத்த ஜீவன். அவங்களே இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க, தன்னுடைய ஆற்றலை மிகவும் திறம்பட செய்கிறார்கள். அதுபோல தான் நானும் உழல்கிறேன். எப்படி உழல்கிறேன்? ஈயென பறந்தேன். எங்கு பறந்தேன்? ஈயென எங்கும் பறந்தேன். ஈ என்ன ஒரு நல்ல இடத்துக்கேவா போகுது? முக்கியமாக ஈக்கள் இழிபொருளையும் கழிவுப் பொருள்களையும், சாணம் மலம் இருக்கும் கழிவுப் பொருள்களையும் மிகவும் நாட்டம் கொண்டு அங்குதான் மொய்த்து கொண்டிருக்கும். ஈக்களுடைய குணாதிசயம். ஈயென பறந்தேன்னு என்ன? நான் என்ன நல்ல இடத்துக்கா போய் திரிஞ்சேன்? இந்த மாதிரி தீய செயல்கள், தீய தீமை பொங்கும் இடத்துல தான் நான் பறந்தேன் அப்படிங்கிறார். நான் என்னோட குணாதிசயம் அப்படி தான், ஈ மாதிரி இருக்கேன். ஈ எப்படி மலங்களிலும் சாணங்களிலும் மொய்த்து கொண்டிருக்கிறதோ அது போன்று இழிபொருள்களில் நான் நாட்டம் கொண்டு மொய்த்து கொண்டிருக்கிறேன். இப்படி சொல்கிறார். எறும்பென உழன்றேன். எறும்பு சுறுசுறுப்பாக போகுது. எறும்பு சுறுசுறுப்பாக என்னத்துக்கு போகுது? தன்னுடைய உணவை தேடி கொண்டு போகிறது. அவ்வளோதான். தனக்கு வேண்டிய தேவைகளை தே செஞ்சுக்கிறோம் தவிர இது என்ன பொதுநல சேவையா? தனக்கு வேண்டியது சுயநல தேவை இல்லையா? அதுக்காக ஓடி போய் பொருட்களை சேர்த்துக் கொள்கிறது. அதுபோல் எறும்பென உழன்றேன். பொதுநல சேவை எதுவும் பண்ணவில்லையே. எட்டியென மிக தழைத்தேன். எட்டியே அப்படின்னாக்கா எட்டி மரம். எட்டி மரம் மிகுந்த கசப்பானது. மிகவும் கசப்பானது என்னது? எட்டி மரம். எட்டி என மிக தழைத்தேன். அப்போது எட்டி மரம் போல் நான் ரொம்ப நல்லா தழைச்சி பெரிய மரமாக வளர்ந்துட்டேன் அப்படின்றார். இப்போ எட்டி அப்படின்னா கசப்புக்கு பெயர் போனது எட்டி. அதன் இழை, தண்டு, பட்டை, வேர், காய் அனைத்துமே மிகவும் கசப்பு. ஆகவே தான் எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன பழமொழி இருக்கும். எட்டி பழுத்தென்ன, எட்டி ப எட்டிக்காய் பழுத்தான்னா பழுக்கா போனான்னா அதை சாப்பிட முடியாது. ஈயாதார் வாழ்ந்தென்ன, இந்த உதவி செய்யாதார், ஈகை குணம் இல்லாதவர்கள் வாழ்ந்தான்னா இருந்தான்னா போனான்னா, இதுதான் பழமொழி. எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன. பிறருக்கு தராமல் செல்வத்தை வைத்து எவ்வளவு செழிப்போடும் வாழ்ந்தாலும் யாருக்கு என்ன லாபம்? எட்டி மரமும் கருமையான செல்வந்தர் இவை இரண்டும் ஊருக்கு பயனற்றதே என்பது பொருள். இதனால் தான் நான் எட்டி என மிக தழைத்தேன். நான் எட்டி மரம் போல தான் இருந்தேன், யாருக்கும் எந்த உதவியும் செய்யலப்பா. எட்டி மரம் போல நான் ஊருக்குள்ளே இருக்கேன் தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறாள். பேய் என சுழன்றேன், பேய் மாதிரி சுற்றி சுற்றி வரேன். பேய்க்கு என்ன லாபம்? பேய் இருந்து என்ன லாபம்? யாருக்கு என்ன லாபம்? பேய் மாதிரி சுழன்றேன், பேய் என சுழன்றேன். பித்தனே வாய் பிதற்றொடும் ஊர்தோறும் பெயர்ந்தேன் அப்படின்னார். ஊர்தோறும் இப்போ பித்தன்னா ஒரு பைத்தியகாரதனமா பித்தேறியவன் போல குறிக்கோளின்றி அளந்தமை பற்றி கூறுகிறார். பித்தனே வாய் பிதற்றொடும் ஊர் பெயர் ஊர்தோறும் பெயர்ந்தேன். அங்கே எங்கேயும் சுற்றி திரிஞ்சனே தவிர பித்த பைத்தியக்கார மாதிரி திரிஞ்சேன், அதனாலே எந்த பிரயோஜனமும் இல்லை இல்லையா? காயென காய்ந்தேன். பயன்படாமை அப்படின்னாக்கா காய்க்கு தான் பொருள். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லியிருப்பார் வள்ளுவர் இல்லையா? பயன்படாமை தோன்ற காயென காய்த்தேன். காய் மாதிரி இருக்கேன்பா, வேஸ்ட்டு நான். இப்படியாக தன்னை காய் போல காய்த்து கடையவன் என்று கண்டதோர் கூற ஒழுகினேன் அப்படிங்கிறார். காய் போல காய்த்து கடையவன் என நடந்தேன். கடையவன் அப்படின்றதுக்கு என்ன? கடையென நடந்தேன்னா கடையவன் அப்படின்னு அர்த்தம். கடையவன்னா என்ன? நல்லொழுக்கம் இல்லாதவன். நல்லொழுக்கம் இல்லாதவன் தீய ஒழுக்கம் இருக்கிறவன் அர்த்தம். கடையவன்னா நல்லொழுக்கம் இல்லாமை. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். தீயொழுக்கங்கிறது என்ன? திருக்குறள். திருக்குறள் சொல்றது நல் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். தீயொழுக்கம் என்பது என்ன? அதுதான் கடையவன் அப்படின்னு சொல்ற. எக்காலத்திலும் துன்பத்தையே தருவது தீயொழுக்கம். இங்கு கடையவன் என்று குறிப்பிடுவது நல்லொழுக்கம் இல்லாதவன் என்று பொருள். கல்லென கிடந்தனன், கல்லு மாதிரி இருந்திருக்கேன். சோம்பல் மிக உற்று செயலற்று கிடந்தமையால் கல்லென கிடந்தனன். என்ன கொத்துக்கல் மாதிரி இருக்கப்பா நீ அப்படின்னு சொல்லுவான் சும்மா இருக்கிறவங்கள பார்த்து.
சோம்பல் மிகவுற்று செயலற்று கிடந்தமையால் கல்லென கிடந்தவன். அதான் கல்லென கிடந்தன. குரைக்கும் நாயென திரிந்தன. நாய் சும்மா இருக்குமா? குறைச்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா? நாய் எப்படி சும்மா இருக்கும்? எவரை காணினும் யாதாயினும் பேசி காலம் கழிப்பது. அவன் நாய் போலான். யாரை பார்த்தாலும் எதையாவது பேசிக்கிட்டு வெட்டி பேச்சு வெட்டி பேச்சு பேசி திரிவது. அதற்கு உவமை குரைக்கும் நாயென திரிந்தேன். உவமையான பாடல் இது. இப்படியெல்லாம் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. குரைக்கும் நாயென திரிந்தேன் எனினும் உனையே நம்பினேன். இப்படியெல்லாம் இருந்திருக்கேன்ப்பா நான். நான் ஒன்றும் சிறப்பான மனிதன் கிடையாது, ஆறறிவு உள்ள சிறந்த மனிதனே கிடையாது. ஈ எறும்பு மாதிரியாகவும் எட்டி மரம் போலவும் பேய் போலவும் பித்தன் போலவும் காயாகவும் கடையென கடைய கல்லெனவும் குரைக்கும் நாயெனவுமாக திரிந்து கொண்டிருக்கிறேன். ஆயினும் நான் உனையே நம்பினேன். எண்ணினும் உனையே நம்பினேன், கைவிடேல் என்னையே. நான் உன்னைத்தான் நம்பியிருக்கேன், என்னை கைவிட்டுறாத. இங்கே மாணிக்கவாசகர் சொல்லுவார், ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே. தன்னை நாயாக சொல்லிக் கொள்கிறார் மாணிக்கவாசகர். ஆண்டு கொண்டு நாயினேன் ஆவ என்று அருளு நீ திருச்சதகத்தில் சொல்லுவார். ஆண்டு கொண்டு நாயினேனை, நாயாகிய என்னை ஆவ என்று அருளு நீ அப்படின்னு சுவாமி கிட்ட வேண்டார் மாணிக்கவாசகர். திருச்சதகத்தில் வருது. திருவாசகத்தில் ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே, நாய் போல இருக்கிற அடியோருக்கெல்லாம் தாயாகி நின்று காப்போன் அவன் அப்படி சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் தன்னை நாயாக கருதி கொண்டு இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். இவ்வாறு அடியேனே அருளுமாறு வேண்டுகிறார் வள்ளலார். நாயாகிய என்னை காக்குமாறு, என்னை கைவிடாமல், அதுவும் உனையே நம்பினேன் கைவிடேல் என்னையே. அப்பா கைவிட்டுறாத, உன்னை தான் நம்பிட்டுருக்கேன், நான் தான் இப்படி பித்து பிடிச்சி போய் திரிஞ்சிட்ருக்கேன், பேயா நாயா பேயா திரிஞ்சிட்ருக்கேன், என்னையே கைவிட்டுறாதப்பா, உன்னைத்தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப சுலபமாக மிக எளிமையாக இந்த தத்துவ பாடலை சொல்லியிருக்கிறார் வள்ளலார். இதை படித்து அருள் பெறுவோமாக. Thank you.